DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்பிக்கை துரோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறு சிந்தனைக்காக சிறிய த ஒரு கதை ஒன்றை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு அழகிய குடும்பம், அம்மா அப்பா பிள்ளைகள் என மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்த அந்த குடும்பம். ஆகவே அந்த குடும்பத்தினுடைய தலைவன் ஒரு கம்பெனியிலே நல்ல ஒரு பதவியை வகித்து வருகின்றார். இவர்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சிக்கு எந்த வித பஞ்சமும் கிடையாது. அந்த பிரசாத் தன்னுடைய குடும்பத்தை மிகவும் அழகாக கொண்டு நடத்தி வருகின்றார். ஒரு முறை இவருடைய நண்பர் தான் செய்த ஒரு குற்றத்துக்காக இவரை சிறைச்சாலைக்கு அனுப்புகிறார். போகுமாறும் தான் இந்த உன்னுடைய குடும்பத்தை வடிவாக நான் பார்ப்பேன் என்றது மட்டுமல்லாமல் நீ போய் ஒரு ரெண்டு கிழமைகளில் நான் உன்னை வெளியே கொண்டு வந்துடுவேன் என சொல்கின்றார். ஆகவே நண்பனை அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக இந்த பிரசாத் சிறை செல்கின்றார். ஆனால் இவருடைய குடும்பம் மிகவும் வறுமையில் வாடுகின்றது. தாய் என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால், அவர் கூலி வேலைக்கு செய்கின்றார். சென்று போய் அந்த பிள்ளைகளை பார்க்கின்றார். அப்பொழுது கூட அவர்களுக்கு அந்த அந்த வயிறு முட்ட உணவு பிள்ளைகளுக்கு வழங்க முடியாமல் மிகவும் கஷ்டப்படுகின்றார். ஆகவே தனது கணவனுக்கு சிறைக்கு கடிதம் எழுதுகின்றார். நானும் எனது பிள்ளைகளும் மிகவும் பட்டினியால் வாடுகின்றோம். நான் எவ்வளவுதான் போய் வெளியில் வேலை செய்து வந்தாலும் கூட அதில் கிடைக்கின்ற வருமானம் எங்களுக்கு உணவு உண்ணுவதற்கே காணாமல் இருக்கின்றது. உங்களுடைய நண்பன் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே மனம் கவலைப்பட்ட இந்த பிரசாத் எழுதுகின்றார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, அந்த காண இல்லை என்று சொல்லி நான் இந்த வழக்கிலே பிடிபட்டு வந்திருக்கின்ற அந்த நகைகள் எங்களுடைய வீட்டின் பின்புற காணியிலே புதைத்து வைத்திருக்கின்றேன். நீ அந்த காணியை துப்புரவு செய்து அதிலே பயிர்களை செய் பிள்ளை, நான் விரைவில் வந்து விடுவேன், வரும் வரையில் அதிலே கிடைக்கின்ற வருமானத்தை பெற்று நீ சீவி என்று சொல்கின்றார். ஏனென்றால் இந்த சிறைச்சாலையிலே இவருக்கு வருகின்ற அந்த க கடிதங்கள் ரகசியமாக அங்கே அதை பார்த்த பின் தான் இவருக்கு வழங்குகின்றார்கள் என்பதை அறிந்த பிரசாத் இவ்வாறு எழுதியிருக்கின்றார். ஆகவே மனைவி அங்கே அந்த காசு இருக்கும், அந்த எடுத்த நகைகள் அங்கே இருக்கும் என்று நினைத்து கொண்டு தேடுகிறார், கிடைக்கவில்லை. அதே போல அங்கே வந்து இந்த சிறைச்சாலையிலிருந்து சிலரை அழைத்து அங்கே எல்லாம் தேடுதல் நடத்தி அந்த நிலம் முழுக்க பண்படுத்தப்படுகின்றது. ஆகவே இந்த மனைவி எழுதுகின்றாள், நான் அந்த தோட்டத்தை பண்படுத்தினேன். அதே நேரம் அன்றிரவே பலர் வந்து அந்த தோட்டத்தை கொத்தி பண்படுத்தி இருக்கின்றார்கள்.
அங்கே எந்தவித காசும் இல்லை என்று சொல்கின்றார். ஆகவே பிரசாத் மீண்டும் அவருக்கு எழுதுகின்றார், அதை பண்படுத்திய அந்த நிலத்திலே நீ பயிரை செய், நான் விரைவில் வந்து விடுவேன் என்று சொல்லி. அதன் பின் இவரை மிகவும் ஆழமாக நோக்குகின்றார்கள். இவருடைய ஆஹ் குற்றம், இவர் தவறு இழைக்கவில்லை என்றது அங்கே அடுத்தது ஆஹ் நீதிமன்றத்துக்கு திருப்ப இவருடைய வழக்கிலே முடிவுக்கு வருகின்றது. உண்மையான இவருடைய நண்பன் மீண்டும் கைது செய்யப்படுகின்றார். இவர் இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். விடுதலை செய்து தனது பிள்ளைகளுடன் சந்தோஷமாக வாழ்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இந்த நட்பு என்று சொல்லிக் கொண்டு போகின்றது, சில வேளைகளில் அந்த நட்பு கூட எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யலாம். ஆகவே நாங்கள் முதலில் எமது குடும்பங்களை பார்க்க வேண்டும் என்று இன்னொருவருடைய பழியை நாங்கள் சுமந்து கொண்டு போவதனால் எங்களுடைய குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து, தனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மமும் என்று சொல்வார்கள். நாங்கள் தேவையில்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு நாங்கள் ஓம் என்று கொண்டு போய் எங்களுடைய குடும்பங்களை சீரழிக்காமல் இருக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.